Praise the Lord. யாத்ராகமம் விடுதலை பயணம் 20:24. யாக்கோபையா மண்ணால பீடம் அமைத்து ஆடு மாடு அதை மேலே எரி பலியா நல்லுறவு பலியா அங்க செலுத்துறாரு. அப்போ ஆண்டவர் சொல்றார், நான் என் பெயரை நினைவுபடுத்த செய்யும் எல்லா இடங்களிலும் வந்து உனக்கு ஆசி வழங்குவேன். அதே அதிகாரத்துல 9வது வசனத்துல பாருங்க, யாக்கோபு பதாம் அராமில் திரும்பி வந்த பின் கடவுள் மீண்டும் அவருக்கு தோன்றினார். ஆண்டவராகிய தேவன் மீண்டும் அவருக்கு தோன்றாரு. நானே உனக்கு உன்னுடைய தேவன், நான் உன்னை பலுகி பெருக செய்வேன், உன்கிட்ட இருந்து ராஜாக்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லுறாரு. அந்த இடத்துல தம்மோடு பேசிய ஆண்டவருக்கு ஒரு கல் தூணை நிறுவி அதுல நீர்ம பலியையும் எண்ணெயையும் வார்த்தார். யாரு? யாக்கோபையா. இந்த பலி என்ன? இந்த பலிக்கு என்னெல்லாம் அவர் செஞ்சிருக்காரு? நீர்ம பலி செஞ்சிருக்காரு, எண்ணெய் வார்க்கிறாரு. இதை பழைய ஏற்பாட்டுல நம்ம எலியா எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. எலியாவை எதிர்த்து நின்னவங்க 450 பேர். அந்த இடத்துல அவங்க எல்லாரும் சொல்றாங்க, எனக்கு பாகால் தான் தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த மக்கள் எல்லாரையும் ஆண்டவர் தான் மெய்யான தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ப வைக்கும் பொருட்டு அவர் என்ன பண்றாரு? கல் அடுக்கிறாரு. பலிபீடம் கட்டுறதுக்கு கல் அடுக்கிறாரு. அந்த கல் அடுக்கு அது மேல விறகுகளை அடுக்கி 3 முறை 4 குடம் தண்ணீர் ஊத்துறாரு. தண்ணி ஊற்றுனா எப்படி எரியும்? இந்த தண்ணீருங்கிறது ஒரு பிரச்சனை. இங்க பாருங்க, மோசேக்கு முன்னால நின்றது என்னது? செங்கடல் என்கின்ற மிக பெரிய தண்ணி. இங்க பின்னால பாத்தீங்கன்னா எகிப்தியர்கள் படையெடுத்து வராங்க, முன்னால செங்கடல் இருக்கு. எங்க போவோம் அப்படின்னு நினைக்கும் பொழுதுதான் ஆண்டவர் அந்த செங்கடலை பிளக்கிறாரு. தண்ணீருங்கிறது பிரச்சனை. அதனால அந்த பிரச்சனையை அவர் ஊற்றுறாரு. 4 குடம் தண்ணீரை 3 முறை ஊற்றுறாரு பாருங்க. இப்போ உங்க வாழ்க்கையில எவ்வளவுதான் நீங்க ஆண்டவர்கிட்ட நெருங்கினாலும் பிரச்சனை வருதா? அப்ப அதுக்குள்ள வேர் என்ன? அதை நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த இடத்துல கல்லு, விறகு, காளை, அதாவது புல், அந்த மூன்றையும் குறித்து நம்ம தியானிப்போம். புதிய ஏற்பாட்டின் பலிபீடம், அதாவது அந்த கல்லுங்கிறது சீயோன். சீயோனை குறித்து ஏசாயா 28ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல மிக அருமையாய் சொல்லியிருக்க, இதோ சீயோனாகிய நான் ஒரு அடிக்கல்லை நட்டுகிறேன், அது பரிசோதிக்கப்பட்ட கல், விலையுயர்ந்த மூலைக்கல், உறுதியான அடித்தளம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்பிக்கை கொண்டோர் பதற மாட்டாங்க, விசுவாசி பதற மாட்டாங்க. அப்ப நம்பிக்கைங்கிற அந்த கல்லை நாம முதல்ல அடுக்கி வைக்கணும். அப்ப விறகு என்ன அப்படிங்கிறத இங்க அருமையா சொல்றாரு பாருங்க. திருப்பாடல்கள் சங்கீதம் 96:12, வயல்வெளியும் அதில் உள்ள அனைத்தும் களி கூறட்டும், அப்போது காட்டில் உள்ள அனைத்து மரங்களும் அவர் திருமுன் களிப்புடன் பாடும். அப்ப மரம் ஏறுது, காட்டு மரம் பாடணுமா? அப்ப மரங்கிறது என்னதுன்னா நாம தான். அந்த நாம தான் அந்த மரம், காட்டு மரம், நாம பாடணும். அப்போ இங்க விறகுங்கிறது என்னது? நாம.
அதுல ஆண்டவர் புல், அதாவது அந்த காளை என்றது நாவுடைய ஸ்துதி அப்படிங்கிறார் பாருங்க. அதுக்கு ஒசேயா 14வது அதிகாரம் 2வது வசனத்துல ஆண்டவர்கிட்ட திரும்பி வாங்க, உங்கள்கிட்ட இருந்த தீவினை எல்லாத்தையும் அகற்றுங்க, உங்கள் வாய் மொழியின் கனியை கொண்டு ஆண்டவரை ஆராதியுங்கள், அவரை புகழ்ந்தேத்துங்கள். அப்போ புதிய ஏற்பாட்டுல கல்லுங்கிறது சியோன்கிற இயேசு கிறிஸ்து, விறகுங்கிறது நாம தான், காளைங்கிறது என்னது? நம்மளுடைய நாவின் துதி. அப்போ இதெல்லாம் நம்ம செய்யணும்னா நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனைகள் என்ன செய்யும்? நம்மளை விட்டு விலகி ஓடிரும். நீங்க என்ன பண்றீங்க? உங்க கண்ணு முன்னால இருக்கிற செங்கடலை பார்க்கிறீங்க, பின்னாடி துரத்திட்டு வர்ற எகிப்தை பார்க்கிறீங்க. பாருங்க, இந்த கிதியோன்கிட்ட 300 பேரை வச்சு கடற்கரை மணல் அளவு இருந்த அந்த மீதியானியர்களை கொன்று போட்ட மிக வல்லமை உள்ள தேவன் இருக்காரு. இந்த பலியை நீங்க ரொம்ப லேசா நினைக்காதீங்க. நீங்க பாக்குறீங்க, அநேக அரசியல்வாதிகள் மிகப்பெரிய போஸ்டுக்கு வர்றதுக்கு கூட அவங்க வேற பலி செலுத்துறாங்க. அப்போ அந்த பலி வந்து அதுல அவங்க நம்பிக்கை வைக்கிறாங்க. உங்க பலியில நீங்க நம்பிக்கை வைக்கிறீங்களா? அதுதான் துதி பலி. அந்த துதி பலி எப்படிப்பட்டதா இருக்கணும்னா, கசப்பு இல்லாம உங்க இருதயம் பரிசுத்தப்பட்டு, அதாவது கசப்பு மிக மிக ஆண்டவருக்கும் நம்மையும் ஒரு பிரிக்கக்கூடிய பாலம். அதனால ஆண்டவர் சொல்றாரு, ஒரே ஒரு ஆளுக்கு தான் திருச்சபையில, அதாவது நம்மளுடைய சர்ச்சுக்குள்ள வரக்கூடாது, கெட் அவுட் அப்படின்னு சொல்றது என்னன்னா, உன் சகோதரனோடு மனத்தாங்களா இருக்கிறவன் இங்க வராத, உன் காணிக்கை இங்கே வச்சுட்டு போய் உன் சகோதரனோடு ஒப்புரவாகிடு அப்படின்னு சொல்றாரு. அதாவது மனதளவுல சில சகோதரர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, உங்க கூட பயணிக்கிறவங்க, உங்க உடன் பிறந்தவங்க, உங்க உறவுக்காரங்க. மனதுக்குள்ள யாரையும் கசந்து போகாதபடிக்கு நீங்க ஆண்டவர்கிட்ட உங்க பலியை கொண்டு வாங்க. அந்த பலிதான் என்னது? உங்க நாவின் துதி. அந்த நாவின் துதியால தேவனை மகிமைப்படுத்துங்க. கல் யாரு? நம்ம கல்லெல்லாம் எப்படி அடுக்கணும்? அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தின் மூலியமா அதை நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார் பாருங்க. சியோனில் நம்பிக்கைங்கிற கல்லை அடுக்குங்க. விறகுங்கிறது நம்ம தான். அந்த விறகை நாம வந்து ஒரு காட்டு மரம், நாவின் துதி ஒசையால சொல்லியிருக்காரு பாருங்க, துதி பண்ணுங்க. அப்ப இந்த துதி பண்றதுக்கு முன்னால ஆண்டவர் ஒரே ஒரு காரியத்தை அப்புறப்படுத்த சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் ஆதியாகமம் தொடக்க நூல் 35ஆம் அதிகாரத்துல 4வது வசனத்துல பாருங்க. அப்படி அவர்கள் தங்களிடமிருந்த எல்லா வேற்று தெய்வங்களின் சிலைகளையும் தங்கள் காதணிகளையும் யாக்கோபின் கையில் கொடுக்க அவர் அவற்றை செக்கேம் அருகில் ஒரு கருவாலி மரத்தின் அருகே புதைத்தார். அதாவது அந்த காதணிங்கிறது என்னன்னா, நம்ம விடுதலை பயணம் யாத்ராகமத்துல நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் அடிமையா இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் காதுல ஒரு அணி கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த காதணிங்கிறது ஒரு அடிமைத்தனத்தின் அடையாளம். நீங்க எதுக்கு அடிமையா இருக்கீங்க? அந்த அந்நிய தெய்வத்தை உங்ககிட்ட இருந்து அகற்றுங்க. நீங்க உங்க படிப்பை சார்ந்து இருக்கீங்களா? நான் படிச்சிருக்கேன், இவ்வளோ படிச்சிருக்கிறேன், நான் வாங்கிடுவேன், என்கிட்ட இவ்வளோ காசு இருக்கு, என் பிள்ளைய சூப்பராக கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன், நான் பெரிய இடத்துல சம்மந்தம் பண்ணியிருக்கேன், எதன் மேலும் நம்பிக்கை வைக்காதீங்க. எனக்கு பெரிய பிஸ்னஸ் இருக்குது நம்பாதீங்க. நம்பர் ஆஃப் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்குது, நான் வந்து என்னுடைய டேலண்ட்டு, என்னுடைய குவாலிட்டி எது மேலேயும் நம்பிக்கை வைக்காதீங்க. உங்ககிட்ட என்னென்ன அந்நிய தெய்வங்கள் இருக்கோ அதை எல்லாம் அகற்றிட்டு நீங்கள் ஆண்டவரை துதித்து பார்த்தால் ஆண்டவர் சொன்ன அந்த வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? அதான் விடுதலை பயணம் யாத்ராகமம் 20:24 எங்கெல்லாம் என்னுடைய பெயரை பிரஸ்தாபப்படுத்துவியோ நினைவுபடுத்துவியோ அந்த இடங்கள் யாவற்றிலும் உன்னிடம் வந்து உனக்கு ஆசி வழங்குவேன். இதுதான் இந்த மாதத்து வாக்குத்தத்தம். இந்த மாதத்துல நீங்க ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. உங்க கணவர் உங்களை முறுமுறுக்கிறாங்களா? உங்களை வந்து கண்டுகொள்ளாம போறாங்களா? பலிபீடம் கட்டுங்க, முழந்தாள் படியிடுங்க, ஜெபம் பண்ணுங்க. மனக்கசப்பு இல்லாம உங்க நம்பிக்கை யாரு மேல வைக்காம பலிபீடம் கட்டுங்க. உங்க பிள்ளைங்க உங்களை கண்டுகொள்ளாம போகிறாங்களா? உதாசீனப்படுத்தப்படுறீங்களா? வேலை தளத்திலையா? உங்களை சுற்றி இருப்பவர்களா? யாரால உதாசீனப்படுத்தப்படுறீங்களோ அந்த இடத்துல உன் தகப்பனாகிய தேவனுக்கு பலிபீடம் கட்டுங்க. ஆண்டவர் அற்புதம் செய்வார். அவரே வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.